விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். குட் மார்னிங், இனிய காலை வணக்கம் அண்ணா. உங்களுக்கு வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், பாருங்கள்.
எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், குரல் கொஞ்சம் பரவாயில்லையா இன்றைக்கு?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. ஆ ஆனா என்ன சுற்றியான இதாக தந்திருக்கு எல்லாரும்
அதான் அதான், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குரல் அமைப்போடு வர்றேன் நான்.
சொன்னீங்க. காலையில் ஆள வந்தானா தசாவதாரம்
இன்றைக்கு ஆள வந்தான் இல்லை, தசாவதாரம்.
அப்படிதான். கடவுள் பாதி மிருகம் பாதி என்ற மாதிரி பாதி பாதியா காய்ச்சிட்டு இருக்கிறீங்க.
ம்
சரி பரவாயில்ல. என்ன மாதிரி அரசியல் எல்லாம் சூடு பிடிச்சிருக்கண்ணா?
அரசியல் கடுமையாக சூடு பிடிக்கிறது. இப்ப நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு விடு விட்டதாக ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிட போறாராம்.
அதுதானே அதுதானே.
ஆனா அதை இவர் சொல்லக்கூடாது, அதை வந்து சர்வதேச அமைப்புகள் சொல்ல வேண்டும்.
ஆ
இவர் அரசியலுக்காக தேர்தலுக்காக கதைக்கு வலிக்கிறார் என்று கடும் எதிர்ப்புகளை எதிர்கட்சிகள் பதிவு செய்ய ஆரம்பித்திருக்கின்றன.
ஆ ஆ ஹர்ஷ டி சில்வா சொல்லியிருக்கிறார், மக்கள் தீர்மானிக்க முடியாது என்கிறார்.
உம்
நாடு வங்குரத்திலிருந்து மீண்டு வந்து விட்டதான்னு கேள்விக்குறியுடன் வந்திருக்கு. மற்ற ஜனாதிபதியும் எல்லாம் மட்டக்களப்புக்கு போயிருக்கிறார், கிழக்கு மாகாணத்துக்கு.
ஓம் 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 ஓம்
இளைஞர்கள் வர்த்தகர்கள் எல்லாரையும் சந்திச்சிருக்கிறார்.
ஓ அங்கே சந்தித்து காணி உறுதி பத்திரங்களை வழங்கியிருந்தார்.
ஓ அதுதானே, என்ன இப்படியே வழங்கி கொண்டு போறார். சரி, ஒன்னு நாங்க படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்கத்தில் வந்திருக்கிறது. சகல கட்சிகளினதும் வேட்பாளராக ரணில், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உபத்தலைவர் ரவி கருணாநாயக்க அறிவிப்பு, நாடு முன்னேறியுள்ளது என்கிறார். இவர் கொஞ்ச நாளா காணையில, இப்ப கொஞ்ச நாளா எங்கட ஆள் வேதரோக்கல் என்று பார்த்தா இப்ப கொழும்புல நேற்று நடைபெற்ற ஒரு இதுல சொல்லியிருக்கிறார் போல இருக்குது.
ம்
என்னென்று சொன்னால், அரசியல் அனுபவம், திறமை, ஆளுமை ஜனாதிபதி ரணிலுக்கு உள்ளது. நாட்டை கட்டியெழுப்ப அவரால் மட்டும்தான் முடியும். ஜனாதிபதி ரணில் ரணிலை நாட்டு மக்களும் சர்வதேசரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அனைத்து கட்சிகளின் பொது வேட்பாளராக களமிறங்குவார். அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரே தேசிய கொள்கையுடன் இலக்கை நோக்கி பயணிக்க ஒன்றிணைய வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க நேற்று கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசின போதுதான் இந்த செய்தி வந்து கிடக்குது.
ம் இதே மாதிரி நேற்று நிறைய பேர் கருத்துக்களை வெளியிட்டார்கள். அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஓராண்டு அல்ல, இன்னும் பல ஆண்டுகள்.
ம்
அதாவுள்ள ஒரு மேடையில பேசும்போது சொல்றார் கிழக்குல வைத்து, அதாவது ரணில் விக்ரமசிங்க சென்றிருந்தார் தானே அங்கே அங்கே மேடையில பேசுகின்ற போது ஒரு வருஷம் அல்ல, உங்களுக்கு பல வருடங்களை கொடுக்க தயாராக இருக்க வேண்டும் மக்கள்.
என்ன சொல்லியிருக்கார்? ஓ
ஏனென்றால் நீங்கள் சாதித்து காட்டியிருக்கிறீர்கள், உங்களால் தான் முடிந்திருக்கிறது.
ம் ம்
ஆகவே நாடு நல்லா இருக்கணும் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு ஆதரவளிக்க எல்லாரும் தயாராக இருப்பார்கள் இருப்பார்கள் இருக்க வேண்டும் என்ற மாதிரியான கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்.
ம்
பிள்ளையான் கூட நேற்று உத்தியோகபூர்வமாக சொல்லிட்டார், தன்னுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கு தான் என்று.
சரி, அவருக்கு தான் வழங்குவாங்க. என்ன மொட்டில தானே கேட்டு வந்தவர் என்ன மொட்டு கட்சியில நிறைய பேர் இப்போ அவரு ரணிலையாக்கு ஆதரவு ஆதரவு மாதிரி தான் கதைக்கிறாங்க.
ம் ஓ ம்
இந்த இவரும் சொல்லியிருக்கிறார், மனுஷ நாணயக்காரர் சொல்லியிருக்கிறார், ரணில் அறிவிப்பை விடுவ விடுவிக்கும் விடுக்கும் போதாம் ரணில் அறிவிப்பை விடுக்கும் போது சில தரப்பினருக்கு கால்கள் நடுங்குமா, விரைவில் தகவல் வரும் என்கிறார் அமைச்சர் மனுஷ நாணயக்கார்.
ம் அதாவது தான் தான்
என்ன சுகரால நடுங்குமா கால்?
இல்ல இல்ல அப்படி இல்ல. அதாவது அவர் தேர்தலில் களமிறங்க போறார் என்று சொல்லி அந்த அறிவிப்பை வெளியிடுவார் தானே, நான் தான் ஜனாதிபதி வேட்பாளர் என்று. அப்போ எல்லாம் நடுங்குவார்களாம்.
ஓ, அதே மாதிரி சஜித் மாத்திரமே எஞ்சி இருப்பாராம். ரோஹித அபய குணவர்த்தன சொல்லியிருக்கிறார், தேர்தல் அறிவிப்பின் பின்னர் சிதறப்போகும் எதிர்கட்சி.
ம்
சைத்தன்னா மட்டும்தான் அவங்களோட இதுல இருப்பாராம், கட்சியெல்லாம் சிதற சின்ன பின்னமாயிரும் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
அதானே பாருங்களேன்.
ம்
இதே மாதிரி இப்ப சஜித் பிரேமதாச பக்கம் இருக்கிறதா, பக்கம் கூட தான் இருக்கிறார்.
ம்
ஆனாலும் ஒற்றுமையா இல்லை என்ற மாதிரி ஒரு கதை ஒன்று வருகிறது.
யாரு?
ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, ஓ அவர் கூட இப்ப அரசாங்கத்திடம் உம்
ஓ, அவர் அன்றைக்கு கடந்த வாரம் திறக்க விட்டிருந்தார் தானே சில விஷயங்களை எல்லாம். இவருக்கு கொஞ்சம் அடி விழுந்தது சைத்தன்னா.
அதுதான் அதுதான் அதுதான். ஆகவே இப்போ சரத் பொன்சேகா அவர்கள் உலகின் பாதுகாப்பு துறையில் இருக்கிற மிக உயர்ந்த மார்ஷல் பதவி கிடைக்க பெற்ற நபராக மாறப்போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் வெளியா இருக்கிறது. அரசாங்கத்திட்ட அவர் கோரிக்கை முன்வைத்தாராம். அதாவது ஆறு நட்சத்திர ஜெனரலாக தன்னை பதவி உயர்த்த வேண்டும் என்று.
அவரும் ஜனாதிபதி வேட்பாளர் தானே என்ன முதல்ல என்ன?
உம் வேட்பாளர் போட்டியிட்டார் தான் போட்டிட்டு உம் இப்போ அரசாங்கத்திடம் அவர் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு மிக மிக விரைவில் இந்த மார்ஷல் அப்படின்ற ஆறு நட்சத்திர அந்தஸ்து வழங்கப்பட போவதாக சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, பள்ளம் போட்டி கொண்டு போனது. சரி சரி சரி. நாட்டில் டீல் அரசியல் சதி அதிகரிப்பு. அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் சைத்தன்னா சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னா, குறிப்பாக இந்த ஆட்சியாளர்களிடம் தமது தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏற்ற திட்டங்களை செயற்படுத்த பணம் இருந்தாலும் பாடசாலைகளில் உள்ள குறைபாடுகளை களைவதற்கு அவர்களிடம் பணம் இல்லை, போலி வேலைகளுக்கு முடிவில்லாத பணம் ஒதுக்கீடு செய்கின்றனர் என்றுதான் அவர் சைத்தன்னா சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னா, நாட்டில டீல் அரசியல் சதி அதிகரிச்சிருக்கா என்று அவர் சொன்ன செய்தியை நாங்கள் படிச்சிருந்தோம்.
ம்
இந்தியாவுக்கு பிரதமர் மோடி என்றால் இலங்கைக்கு யார்? ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் வஜிர அபயவர்தன கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் எப்படி கேள்வி?
சோ, இந்தியாவுக்கு பிரதமர் மோடி என்றால் இலங்கைக்கு யார்?
யார்?
யார்? எங்கடா எங்கட தலைவர் ரெண்டு பேர் தான் அவர் சொல்லி இருக்கிறார்.
நல்ல கேள்விதான். ம்
நாடு வங்குரோத்திலிருந்து, அது ஏற்கனவே படித்த செய்தி கரசடி சில்வாவிட, தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி ஆக்கப்பூர்வமானதாக அமையாது, விரிசல் காயங்களை ஏற்படும் என்கிறார் சம்பிக்க.
ம்
தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி ஆக்கப்பூர்வமாக அமையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ஓ ஏனென்றால் வெல்லவும் முடியாது.
ஆ
வெல்ல முடியாத நிலையில மற்றவர்களோட வாக்குகளும் சிதறடிக்கப்படும். இதனூடாக எதை பிரயோசனமாக அடைய முடியும் தமிழர்கள்? ஆகவே இது சாத்தியமற்ற தேவையற்ற ஒரு குழப்ப நிலையை உருவாக்கும் என்று அவர் சொல்றார்.
ரைட்.
ம்
தீவிரமடையும் தேர்தலுக்கான ஆதரவு திரட்டும் முயற்சிகள், கட்சி தாவல்களும் இடம்பெறும் சாத்தியம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. இது கட்சி தாவல்கள் இனி வருகின்ற காலங்களில் கட்சி தாவல்களும் இடம்பெறலாம் என அரசியல் வட்டாரங்களில் தெரிய வருகிறது.
இதெல்லாம் சாத்தியமா இல்லையா?
அரசியல்
ஓ சாத்தியம் நடக்கலாம் என்ற கதையெல்லாம் இல்லை, நடக்கத்தான் போகுது என்ன?
ஆ தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இலங்கைக்கான ஆகஸ்ட் மாத வருகை பிற்போடப்பட்டது. தேர்தலுக்கு முன்னர் மோடி வரமாட்டார்.
ம்
வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரின் ஒரு நாள் விஜயத்தை அடுத்து இந்த முடிவெனவும் தகவலாம். இப்ப வரப்போறாருன்னு தானே கதை அடிபட்டது.
ம் ஓம் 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 ஓம்
தேர்தலுக்கு முன்னர் மோடி வரமாட்டாராம் அண்ணா, தேர்தலுக்கு பின்னர் தான் வருவாராம் என்கின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து கிடக்கு.
ஆ சரி சரி சரி. என்னடா அவர் யோசிப்பார் தானே சில நேரங்களில் தன்னுடைய விஜயம் பிரயோசனமான விஜயமாக இருக்க வேண்டும்.
ஓ
என்னடா ஆட்சி அமைக்க போவது யாருன்னு தெரியாது. சில வழி இவர்களே அமைத்தால் சரி, அப்படி இல்லை என்றால் மாறிவிட்டால் பிறகு வந்து பேசிட்டு போனதுல பிரயோசனம் இல்லாமல் போயிரும் இல்லையா?
ஓ ஓ வித்தியாசமே அதுக்காகத்தானா.
அதுக்காக யோசிக்கிறார் போல.
புலிகள் மீதான தடையை நீக்க பிரிட்டன் மறுப்பாமண்ணா, வேண்டுகோள் நிராகரிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ஆமாம் ஆமாம். அதை தமிழில் சம்பந்தமான ஆதரவாளர்கள் அமைப்பு ஒன்றாக சேர்ந்து இந்த கோரிக்கை முன்வைத்திருந்த நிலையில் இல்லை, தடையை நீக்க முடியாது என்று தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை தொடர்ச்சியாக நீடிக்கப் போவதாக பிரித்தானியா அறிவித்திருக்கிறது.
ஆ விஜயதாசவின் எம்பி பதவி பறி போகாது, நடவடிக்கை எடுக்க மொட்டு தயக்கம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
ஜனாதிபதி போட்டியிலிருந்து ரணில் விலகினால் பலரும் விலகுவர் என்கிற செய்தி ஒன்றும் வந்திருக்குன்னா.
சரி.
மஹிந்த ரணில் அனுரவை விரும்பாத சுதந்திர கட்சி தரப்பினர், அதனாலேயே சஜித்துடன் இணைவு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் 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 ம்
பசில் லான்சா அணி மோதலால் ரணிலின் பிரச்சார ஏற்பாடுகள் சீர்குலைவு, மொட்டை கைவிட மறுக்கும் ரணில்.
அதான் அதான் அதான். இப்போ என்னென்ன நிமால் லான்சா போன்றோர் என்ன கருதுகிறார்கள் என்றால், இனி இந்த மஹிந்த என்ற அடையாளத்தை வைத்துக்கொண்டு தேர்தல் களத்தில் குதித்தால் பிரயோசனம் எதுவுமே இருக்காது, அதனால் அதை வேண்டாம், ஒதுக்கி விடுவோம் என்றுதான் அவர் நினைக்கிறார்.
புதிய செய்தி என்ன வித்தியாசமான செய்தியாக கிடக்கு. ஓ ஓ ஓ ஓ ஓ
அவருடைய நிலைப்பாட்டை அவர் மிக தெளிவாக சொல்றார். ஆனாலும் ரணில் விக்ரமசிங்க அந்த வெட்டவும் முடியாம, ஒட்டவும் முடியாம, தட்டவும் முடியாம, என்ன அந்த மாதிரி அந்த மாதிரி மொட்டு சின்னத்தை என்ன செய்வது அப்படின்றதுல இன்னும் தீர்மானம் ஒன்று எடுக்கல.
ஓ ஓ ஓட முடியாம ஒழிய முடியாம இருக்கிறார் போல.
இப்படி இருக்கும்போதுதான் இந்த செய்தி வெளியாயிருக்கு.
ஓகே அண்ணா. அடுத்ததாக கடும் விமர்சத்த விமர்சனத்துக்கு மத்தியிலும் மீண்டும் ஜனாதிபதி முயற்சி, சட்டம் அதிபருக்கு பதவியை நீடிப்பதில் தீவிரமா. இந்த செய்தியும் ஒரு இழுபறியாத்தான் கிடக்கு.
உம் சட்டமாதிபருடைய பதவி காலத்தை ஆறு மாதங்களுக்கு நீடிப்பதற்கான யோசனை அவர் முன்வைத்திருந்தார்.
என்னன்னா ஆ
ஆனாலும் அரசியலமைப்பு பேரவை அதை நிராகரித்தது. ஆனால் இப்பவும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தன்னுடைய முயற்சியை கைவிடவில்லை.
உம் வடக்கு காற்றாலை மின் உற்பத்தி வடக்கு காற்றாலை மின் உற்பத்தி அதானி நிறுவனத்திற்கு அனுமதி மறுப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
வந்தாரே, வந்து அங்க போய் சென்று பார்த்து என்ன காற்றாலை மின் உற்பத்தி சம்பந்தமான விடயங்கள் ஆராய்ந்தார்.
ஓ இல்ல நிறைய பேச்சா பேச்சுவார்த்தைகளையும் ஈடுபட்டிருந்தார்.
ம்
ஜனாதிபதியும் நீதியமைச்சரும் நீதித்துறையை அச்சுறுத்தி இருக்கின்றனராம். சட்டத்தரணிகள் கடும் கண்டனமாம்.
ஆஹா
சட்டத்தரணிகள் அமைப்பு கடும் கண்டனம் வெளியிட்டிருக்கிறாங்க.
ஓ
பாடசாலைகள் இன்று வழமை போல் இயங்குமாம் அண்ணா கல்வி அமைச்சர் அறிவிச்சிருக்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
சவால்களை கண்டு தப்பியோடக்கூடாது, மட்டக்களப்பு இளையோருக்கு ஜனாதிபதி அறிவுரை.
ஓ அவர் ஓட இல்லை. அவர் சொன்னார், அந்த ரன்னிங் ஷூஸ் போடுறது வந்து பின்னிறங்கள்ல நடக்கிறதுக்கும் ஓடுறதுக்கும் தானே ஒழிய ஓடி தப்பிக்கிறதுக்கு இல்லையாம்.
ஓ ஓ
தான் அப்படித்தான் தப்பிக்க நினைக்க இல்லையாம். தான் நாட்டை காப்பாற்றுறதுக்காக தயங்காமல் துணிந்து களமிறங்கி ஒரு நபராம். தான் மட்டும் இறங்கி இல்லைன்னா இன்றைக்கு நீங்க இப்படியெல்லாம் இருந்து பார்க்க இயலுமா, அவர் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்த இயலுமா, ஆ வீட்டில் நிம்மதியாக தான் வாழ இயலுமா அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டிருந்தேன்.
ரெண்டு மாதிரி கதைச்சிருக்கிறார்.
என்னண்ணா?
ம்
சரி அண்ணா, அப்ப நாங்க விடைபெற போகிறேன். நான் எல்லா செய்திகளையும் உங்களோட சுருக்கமாக படிச்சிருந்து நாளைக்கு சந்திப்போம் அண்ணா.
சரி, நன்றி நன்றி, ஓகே.
பாய் அண்ணா, டாட்டா.
பேப்பர் படியன் போலாம்.